மென்
மென்டாலிட்டி மென்டாலிட்டின்னு எல்லாமே சொல்கிறீங்களே தம்பி. மென்டாலிட்டி ஒருத்தனுக்கு கஞ்சா அடிக்கணும்னு மென்டாலிட்டி, அது ஏன் அரசு தடுக்குது, நாம ஏன் தடுக்கிறோம்?
ம்.
அது அவங்களுடைய மென்டாலிட்டி.
ம்.
அடிச்சுட்டு போகிறான். இந்த எல்ஜிபிடிக்கு வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்கன்னா அதை நீங்கள் வந்து அடுத்த மனிதத்தை உருவாக்குறதுக்கு உண்டான ஒரு ஒரு தடையாக தானே இது இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது இது ஒட்டுமொத்த மனிதத்துக்கே எதிரான விஷயமாக தான் நீங்கள் பார்க்கணும். பள்ளி கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தெட்டு பர்சன்ட் கிட்ட கஞ்சா அடிக்கிறானா, பத்து பர்சன்ட்டுக்கு மேலே வந்து போதை, அதாவது பவுடர் இன்ஜெக்ஷனே போடுறானா. அவங்க அந்த போதைக்கு அதிகமாகும் போது முறை தவறிய உறவுகள், முறை தவறிய செயல்பாடுகளை அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஊக்கம் போகும். திமுகவினுடைய தலைவர் முதல்வர் உடைய மருமகள் கீர்த்திகா உதயநிதி வந்து துவக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த எல்ஜிபிடிக்யூ வந்து இவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து இவங்களை என்கரேஜ் பண்ணுவது நம்முடைய கடமை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், இந்த எல்ஜிபிடிக்யூவில் இன்பநிதி எல்ஜி lgbtq ஆயிட்டானா இதை உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவியை எங் என்கரேஜ் பண்ணுவாங்களா, ஆதரிப்பாங்களா நான் கேட்குறேன். போதை எப்படி ஒரு மனித அழிவுக்கு ஒரு விஷயமோ அதே மாதிரி தான் lgbtq. போதை பொருள் இருக்குது பார்த்தியா, இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் இந்த பவுடர் கிவுடர் நிறைய இருக்குது. ஒரு மாத்திரை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன ஆல்கஹால் ஆல்கஹால் தேவைப்படுதோ இந்த போதை வஸ்து தயாரிக்கிறதுக்கு அதே தான் தேவைப்படுது. மருந்து மாத்திரைகள் தயாரிக்கக்கூடிய பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள் இருந்து தான் அந்த மூலப்பொருட்களை வாங்கி தான் இவங்க போதை வஸ்து தயாரிக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் தயாரித்தது கூட அது போன்ற ஒரு போதை வஸ்து தான். ஜாஃபர் சாதிக்கை நீங்கள் கைது பண்ணிட்டீங்க, அவங்ககிட்ட இருந்த மூலப்பொருட்களை த பறிமுதல் பண்ணிட்டீங்க. அப்படிங்கும்போது அந்த மூலப்பொருட்கள் எங்கேருந்து வந்தது? ஒரு கார்ப்பரேட் கம்பெனியை இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுத்து கைது செய்ய முடியுமா? அல்லது அந்த க கம்பெனியை இழுத்து மூட முடியுமா? முடியாது. இந்த ஐப்ரோன்னு ஒரு மாத்திரை இருக்குது. அந்த மாத்திரை இன்னைக்கு சர்வ சாதாரணமாக எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் விற்பனை பண்ணுறாங்க. பத்து மாத்திரை ஒரு மாணவன் போட்டான்னா அஞ்சு நாளைக்கு அவனுக்கு கையை வெட்டி தனியாக எடுத்துட்டாலும் சிரிச்சிட்டே இருப்பான், அவன் கையை துண்டா போனான். அவ்வளோ வெறித்தனம் ஊட்டக்கூடிய ஒரு மாத்திரை அது. எல்ஜிபிடிக்யூவில் வந்து போதை வஸ்துக்கள் சரளமாக இருக்கின்ற நான் எல்ஜிபிடிக்யூலையும் போதை வஸ்துக்கள் இருக்குது.
அவ்
ஏன்னா நீ நீங்களா நான் நானாக இருக்கிற இப்படி வந்து வரம்பு மீறிய உறவுகள் கொள்ள மாட்டோம். போன்ற லா போட்டு இது போன்ற விஷயங்களை தடுக்கணுன்ற. இன்னைக்கு ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு புள்ள வந்து சொல்லுது நான் வந்து பைசெக்சுவலுன்னு. இதை நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களா? இவங்களால என்ன எடுத்துக்காட்டு?
ம்.
வருங்கால சந்ததியினருக்கு என்ன எடுத்துக்காட்டு?
ம்.
ஒன்றுமே இல்லை. இது அரசு வந்து கண்டுக்காம விட்டாவே போதுன்ற நான்.
ம்.
கண்டுக்காம விட்டாவே அது வந்து காலத்துக்கு மாறி போயிடும். இதை ரெகக்னைஸ் பண்ணாதீங்கன்ற. இந்திய கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணுறாங்க.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
இப்போ நீங்கள் முதல்ல ஒரு விஷயங்கள் சொன்னீங்க, இப்போ போதை வஸ்துகள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ வந்து கடைசி அந்த மெத்தப்பட்டைன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வெளியில் வந்தது நமக்கே தெரியும். இந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்தே போதைப் பொருள் மீதான அதிகப்படியான கண்ணோட்டங்கள் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நிறைய ஆய்வாளர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த நார்காட்டிக்கில் இருந்து ரிட்டையர் ஆனவங்களாக இருக்கட்டும், இவங்க மூலமாக பல ஆய்வுகள் பண்ணி ஒரு விஷயங்கள் தெரிய வந்தது. என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய அந்த டூ கே கிட்ஸ் தான் அதிகமாக இந்த மெத்தப்பட்டைன், இந்த பவுடர், ஸ்டாம்ப், எல்எஸ்டி, கஞ்சா போன்ற பொருட்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இது பயன்படுத்துறது மூலமாக அவங்களுக்கு ஆண்மை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஒரு தலைமுறை வர்றதே கஷ்டம். இனிமேல் அடுத்த தலைமுறை அப்படின்னா அது எயிட்டிஸில் பிறந்தவங்களோ நைன்டிஸில் பிறந்தவங்களோட குழந்தைகள் வந்தால் தான் அடுத்த தலைமுறையாக இருக்குங்கிற ஒரு விஷயங்கள் சொன்னாங்க. அப்போ அது ஒரு மனிதத்தின் எது மீதான ஒரு போரா வந்து தெரியாமல் இப்போ ஒரு எல்ஜிபிடிக்கு ஒரு போரா தெரியுதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ நீங்களே வந்துட்டீங்க பார்த்தீங்களா?
ம்
நீங்களே விஷயத்துக்குள்ளே வந்துட்டீங்க. என்னென்னா, போதை எப்படி ஒரு மனித அழிவுக்கு ஒரு விஷயமோ அதே மாதிரி தான் எல்ஜிபிடிக்யூவும். நான் வேறு எதுவும் சொல்ல, போதையை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே இல்லை எப்போவுமே, புரியுதுங்களா? போதை வஸ்தை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜாஃபர் சாதிக்கு மெத்தப்பட்டீங்க அது அதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்
இந்த அதாவது இந்த போதை பொருள் இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா கஞ்சா எடுத்தீங்கன்னா அது ஒரு செடியிலேருந்து உருவாகிறது.
ஆமாம்,
அது ஒரு செடி. அது அந்த செடியை பிடுங்கி அந்த இலையோட செடியை பிடுங்கி மூங்கில்குள்ளே நுழைச்சி அதை வந்து பல மாதங்கள் பல நாட்கள் ஏதோ ஊற ஏதோ மண்ணில் போட்டு புதைச்சி ஊற வச்சு அதன் பிறகு எடுத்து காய வச்சு அதை ஏதோ ஒரு பவுட்ரு மாதிரி போட்டு அதை இது பண்ணி அனுப்புறது தான் அது. அது பார்த்திங்கன்னா இயற்கையுடன் கூடிய போதை. அது சிந்த உருவாக்குறது சிந்தட்டிக் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் சிந்தட்டிக் இல்லை, அது இயற்கை, அது செடியோடு தான், நேச்சுரல் தான்.
சிந்தட்டிக் ட்ரக். ம் ம் சரி, நேச்சுரல்.
அதேமாரி நீங்கள் பவுடரு அபீமின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த பவுடர் அபீம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு வகையான பூ. அது அதாவது வந்து எப்படின்னா ஆப்கானிஸ்தான் மலைகளில் வந்து நிறைய இருக்கான்.
ம்
அந்த பூவை எடுத்து அங்கேருந்து வெளிநாடுகளுக்காக தான் அந்த பூ வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அந்த பூ வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரசவம் ஆகக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த வலியெல்லாம் போக்குறதுக்காக அது ஒரு விதமான மருந்து தயாரிக்க மருந்து தயாரிக்கிறதும் பயன்படுத்துகிறாங்க, போதை வஸ்தாவும் பயன்படுத்துகிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இயற்கையுடன் சேர்ந்து. அதை தவிர்த்து இருக்கக்கூடிய போதை பொருள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் இந்த பவுடர் கிவுடர் நிறைய இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த போதை வஸ்துகள் மருத்துவ மருத்துவம் ஒரு மாத்திரை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன ஆல்கா ஆல்கஹால் தேவைப்படுதோ இந்த போதை வஸ்து தயாரிக்கிறதுக்கு அதே தான் தேவைப்படுது. அப்போ இந்த மருத்துவம் தயாரிக்கக்கூடிய அந்த மா மருந்து மாத்திரைகள் தயாரிக்கக்கூடிய பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளிலிருந்து தான் அந்த மூலப்பொருட்களை வாங்கி தான் இவங்க போதை வஸ்து தயாரிக்கிறாங்க. இப்போ ஜாஃபர் சாதிக் தயாரித்தது கூட அது போன்ற ஒரு போதை வஸ்து தான். அதாவது அபீம் ப பவுடர் அல்லது கஞ்சா போன்ற போதை வஸ்து இல்லை, நேரடியான கெமிக்கல் மூல அந்த மூலப்பொருள் எங்கே கிடைக்குதுன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மருந்து மாத்திரைகள் தயாரிக்கக்கூடிய அவங்ககிட்டேருந்து தான் வாங்கி மொத்தமாக வாங்கி இவங்க சில கல கலப்படங்கள் பண்ணி இவங்க வந்து போதை வஸ்தா ப மக்களுக்கு கொண்டு போகிறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது ஜாஃபர் சாதிக்கை நீங்கள் கைது பண்ணிட்டீங்க, அவங்ககிட்ட இருந்த மூலப்பொருட்களை தட பறி பறிமுதல் பண்ணிட்டீங்க. அப்படிங்கும்போது அந்த மூலப்பொருட்கள் எங்கேருந்து வந்தது? அது போன்ற ஒரு கார்ப்பரேட் கம்பெனியை இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுத்து கைது செய்ய முடியுமா? அல்லது அந்த க கம்பெனியை இழுத்து மூட முடியுமா? முடியாது. கார்ப்பரேட்டுடைய உலகம் அது, புரியுதுங்களா? அதனால தான் வந்து இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா இந்த ஐப்ரோன்னு ஒரு மாத்திரை இருக்குது. இது வந்து எப்படின்னு சொன்னால் இந்த அதான் பெண்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கும்போது உடல் வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக போடுற ஒரு மாத்திரை அது.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா டாக்டருடைய லெட்டர் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அதுவும் டாக்டருடைய லெட்டர் இருந்தால் மட்டும் இல்லை, அந்த எந்த பெண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்களோ அந்த பெண்ணுடைய கணவனோ அல்லது சகோதரனோ தான் வந்து அந்த மாத்திரையை வாங்க முடியும். அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த மாத்திரை இன்றைக்கி சர்வ சாதாரணமாக எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் விற்பனை பண்ணுறான். அட்டை அட்டை வாங்கிட்டு போகிறானுங்க. என்னன்னு சொன்னால் அந்த மெடிக்கல் அந்த லெட்டரோடு வந்தால் முந்நூற்றம்பது நானூறுரூபா அந்த ஒரு அட்டைன்னு சொன்னால், ஒரு சாதாரணமாக அட்டை வந்து ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்கிது.
ம்.
இருபது மாத்திரை இருக்குது அந்த மா இதில். பத்து மாத்திரை ஒரு மாணவன் போட்டான்னா அஞ்சு நாளைக்கு அவனுக்கு கையை வெட்டி தனியாக எடுத்துட்டாலும் சிரிச்சிட்டே இருப்பான், அவன் கை துண்டாக போனது. பத்து மாத்திரை அவன் போட்டான்னா அவன் கையை வெட்டினா கூட தெரியாது, கையை உடைச்சாலும் தெரியாது. அவ்வளோ வெறித்தனம் ஊட்டக்கூடிய ஒரு மாத்திரை அது. இதை இப்போ கூட சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலையும் பஸ் கண்டக்டர் அடிப்பானுங்க சின்ன பசங்க.
ஆமா.
நிச்சயமாக அவன் அவனாக இருந்தால் அடிக்கவே மாட்டான். எல்லாம் சொல்கிறாங்க கஞ்சா அடித்து தான் அது பண்ணாங்கன்னு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து கண்ணகி நகரில் வந்து ஒரு போலீஸ்காரனை அடிப்பானுங்க அடிப்பானுங்க.
ரெ- ஆமா, ரெண்டு பசங்க சேர்ந்து அடிப்பாங்க.
இது எதுவுமே கஞ்சான்னு முடிச்சுட்டான். பத்திரிகையில் என்ன வந்து கஞ்சா அடிச்சுட்டு இதேமாரி போதை இது பண்ணாங்க, காவல்துறை கைது பண்ணிட்டான் அப்படின்னு.
ம்.
கஞ்சாவே இல்லை. கஞ்சா அடித்தா அது போன்ற வன்முறையில் இறங்கவே மாட்டான். அதெல்லாம் மாத்திரைகள். ஏன்னா காவல்துறையும் அது மாத்திரைன்னு சொல்லாது. சொன்னால் அந்த மாத்திரை எங்கே வாங்கினோன்னு போய் பார்க்கணும். அப்போ எந்த மெடிக்கல் ஷாப், அந்த மெடிக்கல் ஷாப் ஓனரை கைது பண்ணணும். புரியுதுங்களா? அந்த மெடிக்கல் ஷாக்கு எப்படி வந்து அனுமதி இல்லாமல் இவ்வளோ மாத்திரைகள் இறக்குமதி செய்கிற அந்த கார்பரேட் கம்பெனிகளை கைது பண்ணணும் முடியுமா?
முடியாது.
அப்போ கஞ்சான்னு முடிச்சிடுறது.
இப்போ இதுக்கும் எல்ஜிபிடிக்யூக்கும் என்னங்கய்யா ரிலேட் ஆகுது?
நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க, ரிலேட் பண்ணீங்க.
ம். ம்.
ஏன் சொன்னால் எல்ஜிபிடிக்யூவில் வந்து போதை வஸ்துக்கள் சரணமாக இருக்குன்ற நான்.
அவ
எல்ஜிபிடிக்யூலையும் போதை வஸ்துக்கள் இருக்குது. ஏன்னா நீ நீங்களா நான் நானாக இருக்கிற இப்படி வந்து வரம்பு மீறிய வரம்பு மீறிய உறவுகள் கொள்ள மாட்டோம். புரியுதுங்களா? இப்போ வரம்பு மீறிய உறவு கொள்ளணும்னு நினைக்கிறவனுங்க எல்லாமே பெரும்பாலும் இந்த போதை வஸ்துக்கு அடிமையானவங்களாக இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த எல்ஜிபிடிக்யூவை வந்து என்கரேஜ் பண்ணுறது வந்து இது மனித அழிவுக்கு உண்டான ஒரு முன்னுதாரணம்.
ஆனால் அவங்களால வந்து சமுதாயத்துக்கோ சமூகத்துக்கோ எந்த ஒரு பாதிப்புமே இப்போ வரை ஏற்படலை இல்லை. அது பொருளாவோ இல்லைன்னா வந்து மற்ற மனித உயிர்களுக்காக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதை தான் தம்பி.
ம்.
அப்போ மனித உயிருக்கு சமூகத்துக்கு எந்த பாதிப்புன்னா சொல்கிறேன். பதினாறு வயசு பெண்ணை கல்யாணம் பண்ணால் என்ன எதுனா பாதிப்பு வருமா?
அது நம்ம ரூல்ஸில் இல்லை இல்லைங்கய்யா. நம்ம ரூல்ஸில் இல்லை இல்லை லால இல்லை இல்லை லால கிடையாதுல்ல.
அப்போ ரூல்ஸ் ஏன் போ ரூல்ஸ் ஏன் போட்டீங்க? அரசு அர அரசு தானே போட்டிருக்கீங்க சட்டம்.
ம்.
அதான் கேள்வி எழுப்புறேன் நான்.
நம்ம லால வந்து இருக்குது, பதினெட்டு வயசுக்கு கீழே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு லா இருக்குது.
அதுதான் எப்படி போட்டிங்களா? லா போட்டிங்களா? அது போன்ற லா போட்டு இது போன்ற விஷயங்களை தடுக்கணுன்றேன்.
ம்.
இன்றைக்கி ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு புள்ள வந்து சொல்லுது நான் வந்து பைசெக்சுவலுன்னு. இதை நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்களா? வரவேற்கிறீங்களா? எப்படி வரவேற்க முடியும்? நாளைக்கு நம்முடைய மகா அப்படி வந்து போனால் நம்ம எப்படி துடிச்சு தற்கொலை பண்ணி செத்துருவோம்.
இப்போ இதோட ஆர்ஜின் வந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து தொடங்குது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. அதிகப்படியான எல்ஜிபிடிக்கு, அதாவது லெஸ்பியன், கேஸ் இவங்க எல்லாருமே அதிகமாக இருக்கக்கூடிய ஆர்ஜின் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் தான். அவங்க சொல்லக்கூடிய விகிதமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள்கிட்ட பர்சன்டேஜ் ஆஃப் நீங்கள் பார்க்கும்போது எந்த ஒரு வன்முறையும் இல்லை, மக்கள் வந்து பீஸாக தான் வாழ்கிறாங்க. எங்களோட இனமும் வருடா வருடம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்களே. பிலிப்பைன் சைட்லேருந்து இதானே வருது. ஏன்னா இவங்களோட ஆர்ஜினே பிலிப்பைன் தானேங்கய்யா.
ஆர்ஜின் பிலிப்பைனாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், ஜப்பான், எந்த நாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் இருக்கட்டும், அதை வே வேணான்னு சொல்லலை, புரியுங்களா?
ம்.
பட் அதை நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இதனால் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை முன் வச்சு போராடுறாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு விதமான ஒரு மு ஒரு எடுத்துக்காட்டுகள் இருக்கணும்.
ம்.
இவங்களால என்ன எடுத்துக்காட்டு, வருங்கால சந்ததியினருக்கு என்ன எடுத்துக்காட்டு?
ம்.
ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது, மனித இர இன உருவாக்கத்தை தடுக்கக்கூடிய செயல்கள், புரியுதுங்களா? இது உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இ இதில் நடக்கக்கூடிய இப்போ இதில் வந்து வன்முறை நடக்குது. இப்போ லெஸ்பியன்னு சொல்லிட்டு எத்தனையோ இடத்துல நடந்து ஒருத்தர் ஒருத்தர் செத்துடுறாங்க.
சரி. ம்.
அதுக்கு எந்த வழக்குகளும் பதிவு பண்ண முடியாது. கெயின்னு சொல்லிட்டு வழக்கு இது இருக்குது, நடக்கலைன்னு சொல்ல முடியாது. வலுக்கட்டாயமாக வந்து இப்போது உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து கெய்யாக இருக்கேன், நீங்கள் கெய் இல்லை.
ம். ம்.
உங்களை என் என் ஆசைக்கு வந்து பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்?
இனங்களை அப்படின்னா
நடக்குதா இல்லையா? எல்லாமே நடக்குது.
ம்.
அதேமாரி ஒரு பெண்ணு லெஸ்பியனாக இருக்கா, பட் இன்னொரு பெண்ணு அது லெஸ்பியனாக இல்லை, தன் தன்னுடைய ஆசைக்கு தன்னுடைய இதுக்காக வந்து என்ன பண்ணுறா, எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வெளியே தெரியாது, ரெண்டு பேரும் உள்ளே இருக்குது ஆண்கள் தானேன்னு சொல்லிட்டு ஜென்ஸு தானே அப்படின்னு சொல்லி விட்டுருவான். அதேமாதிரி ரெண்டு பேரும் இருக்குது பெண்கள் தானே அப்படின்னு சொல்லி வெளியே இருக்க விட்டுருவான். பட் இப்படியெல்லாம் வன்முறை உள்ளுக்குள்ளே நடக்குது, எதுவுமே நடக்கலைன்னு சொல்ல முடியல.
ம்.
இப்போங்க நம்ம பயோவார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு பக்கம் வைரஸ் மாதிரியான விஷயங்களை கொடுத்து ஒரு நாட்டை வந்து முடக்கி போகிறார். சொல்லப்போனால் இந்த போதை வஸ்துக்களே வந்து ஒரு விதமான பயோவார் அப்படிங்கிறத சொன்னாங்க கடைசியாக.
ஆமாம், ஆமாம்.
அப்போ இந்த lgbtq அப்படிங்கிறவங்கள இப்போ வந்து ஒரு ப்ரைட் பண்ண சொல்லி அவங்கள வந்து சோஷியல் அதிகமாக தெரிய வைக்கிறதுமே ஒரு வித பயோவாரா இருக்குமா?
எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, போதை மாஃபியாக்கள், வேர்ல்டு போதை மாஃபியாக்கள் ப்ளஸ் lgbtq, அப்புறம் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் போன்ற நிகழ்வுகள் நடக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமாம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்க்ளூட் அதுதான். அதை வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு விதமான எப்படின்னு சொன்னீங்கன்னா, மனித தன்மை சிந்திக்கிறதுக்கே கூடாது. நீ இப்போ அரசு இப்படி செய்யுது, கார்ப்பரேட் கம்பெனிகள் இப்படி எங்களை வந்து பண்ணுது அப்படின்னு நீங்கள் எல்லாம் சிரிக்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாது.
ம். ம்.
அமைதியாக இருக்கணும். இப்போ திடீர்னு வந்து உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, பரந்தூர் விமான நிலையத்தை வந்து இவ்வளோ விவசாயிகளுடைய நிலத்தை இவ்வளோ எடுக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த விவசாயிகள் போராடுறாங்கல்ல, அதை பற்றி நீங்களும் நானும் சிந்திச்சு அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு விதமான ஒன்று போதையில் இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் இது போன்ற lgbtq இது போன்ற போதையில் இருக்கணும், இல்லைன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட் போன்ற இது போன்ற க கலாச்சார சீரழிவு போதையில் இருக்கணும்.
புரியுது.
ஏதாவது ஒரு போ விதமான போதையில் இருந்தேன்னா அதான் இது போன்ற போதைகள் இருந்தீங்கன்னா அரசியல், அரசு இது இதை பற்றி எல்லாம் சிந்திக்க மாட்டீங்க.
மது, மாது, சூது மூணுல ஏதாவது ஒண்ணு.
இப்போ இலங்கையில் எடுத்துங்க, இந்த கலாச்சாரத்தை உள்ள நுழைக்கிறதுக்கு உண்டான முதல் படியாக தான் இங்கேருந்து கலா மாஸ்டர்னு சொல்லிட்டு டான்ஸ் மாஸ்டரை கொண்டு போய் அங்கே போய் டான்ஸ் ஆட வைக்கிறான்.
ம்.
எங்கே? யாழ்ப்பாணத்தில்.
யாழ்ப்பாணத்தில்.
எந்த இடம்? எந்த இடத்துல போய் டான்ஸ் ஆட வைக்கிறான் பாருங்க. எந்த இடத்துல கஞ்சா பவுடரை வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக விநியோகிக்க வச்சுட்டு வரான்னு தெரியுமா? இந்திய கவர்மெண்ட் என்கரேஜ் பண்ணுறாங்க. யாழ்ப்பாணம் போன்ற, அதாவது புலிகள் அந்த உணவு ரீதியாக போராடி பல லட்சம் புலிகள் வீரமரணம் அடைந்த அந்த மண்ணில் போய் என்ன பண்ணுறான்? கலாச்சாரத்தினுடைய சீரழிவுக்கு உண்டான வேலைகளை அங்கே போய் செய்கிறான். நீங்கள் இதெல்லாம் சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க.
அப்ப இது மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கு என்னங்கய்யா பண்ண நினைக்கிறீங்க? தடுக்கணுங்கிறத தாண்டி இதை வந்து மக்கள்கிட்ட கரெக்டான விதத்துல எடுத்து சொல்லணும்ல. இப்ப எடுத் ம்.
இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இதெல்லாம் தடுக்கிறதுக்கு உண்டான ஒரு முன்னோட்டம் தான்.
முன்னோட்டம் தான். இப்ப
இதே மாதிரி பார்க்குற ஒவ்வொருத்தரும் அதை தடுக்கணும்னு எண்ணம் வரும்.
ம்.
இது கலாச்சார பண்பாட்டு சீரழிவு, புரியுதுங்களா?
ஆனா அதுக்கு ஒரு பேர் ஒண்ணு, ஒரு பட்டம் ஒண்ணு கொடுப்பாங்களே, நீங்க வந்து தனி மனிதரோட சுதந்திரத்துல தலையிடுறீங்க.
செருப்பைட்டு அடிப்போம் அப்படி பேசுகிறவனே.
ம்.
தனி மனித சுதந்திரம் எது? அடுத்தவன் பாக்கெட்லேருந்து கை வச்சு இது பிட் பாக்கெட் அடிக்குது, அவன் தனி மனித சுதந்திரம். அவன்கிட்ட காசு இல்லை, அடுத்தவங்ககிட்ட காசு இருக்குது, பிட் பாக்கெட் அடிக்கிறான், அது தனி மனித சுதந்திரம்னு விட்டுருவீங்களா? சொல்லுங்கள்.
இப்ப வந்து இதுக்கு யார் பொறுப்பெடுக்கணும் நினைக்கிறீங்க? பெற்றோர்கள் பொறுப்பெடுக்கணுமா அல்லது அரசு பொறுப்பெடுக்கணுமா?
நான் என்ன சொல்கிறேன், பெற்றோர்களோ அந்த மாணவர்களோ பொறுப்பெடுக்கிறத விட இது அரசு வந்து கண்டுக்காமல் விட்டாவே போதுன்ற நான்.
இல்லை. ம். ம். ம்.
கண்டுக்காமல் விட்டாவே அது வந்து காலத்துக்கு மாறி போயிடும். இது ரெகக்னைஸ் பண்ணாதீங்கன்றேன், ரெகக்னைஸ் பண்ணக்கூடாதுன்றேன். lgbtq வந்து அன்றைக்கி ஒரு குமுதம், ஆமாம் குமுதம் விவாத நிகழ்ச்சியில் இப்படி தான் கலந்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது, தம்பி இப்படி பேசாத தம்பி அப்படின்னு, என்னை தம்பின்னு சொல்லாதீங்க, என்ன சொல்கிறது, சரி தங்கச்சி அப்படின்னு, தங்கச்சின்னு சொல்லாத, சரி தம்பின்னு சொல்லாத தங்கச்சின்னு சொல்லாத, உன்னை என்னதாடா சொல்கிறது, நான் தம்பி, அதாவது ஆண் பாலும் இல்லை பெண் தாள் பெண் பாலும் இல்லை, நான் வேறு பால் அப்படின்னா நீ செந்தாயிரம் பால்.
<laughs> அப்புறம்
அப்போ இப்படி வந்து உருவாக்குனா அவனை பெற்ற தாய் தந்தை அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா நிச்சயம் கொதிச்சு எழுந்து போவாங்க.
ம்.
சைக்கோ இருக்காங்களா இல்லையா? அப்போ இதுவும் எல்ஜிபிடிக்கும் ஒரு விதமான சைக்கோ தான். இது மனநிலை, மனசிதைவு பாதி. இவங்களுக்கு மருத்துவம் கொடுக்காம இவங்களை வந்து என்கரேஜ் பண்ணுறது என்பது, அதுவும் தமிழக அரசு செய்வது என்பது கொடூரத்தின் உச்சம்.
தொடர்ந்து பார்ப்போம்ண்ணே. இது நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு மாற்று விஷயங்கள் அரசு பண்ணுது அப்படின்னு. ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி.